வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் ஒரு சூபை கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு அரசர் தனது அரசவையிலுள்ள அறிஞர்களிடம், நான் எனக்காக ஒரு அழகான மோதிரம் செய்ய போகிறேன், அதில் மிகச்சிறந்த வைரங்களை பதிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மோதிரத்துக்குள்ள மிக மோசமான சமயத்தில் நான் படித்தா எனக்கு உதவக்கூடிய ஒரு செய்தியை வைக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த மோதிரத்தின் வைரங்களுக்கு அடியில் வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அந்த குறுஞ்செய்தி அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே இருந்த அறிஞர்களெல்லாம் அவர் அரசரையே வியப்பாக பார்த்துட்ருக்குறாங்க. அறிஞர்கள் இந்த மாதிரி செய்தியை எழுத வேண்டுமென்றால் ஒரு நான்கு வரிகளாவது எழுத வேண்டும். இப்படியான குறுஞ்செய்திகள் எல்லாம் பெரிய மகான்கள் மட்டுமே எழுத முடியும். அவர்களே மனிதர்களுடைய அனுபவங்களை, வாழ்க்கையின் ரகசியங்களை நன்கு புரிந்து கொண்ட மகான்கள் மட்டுமே இப்படியான குறுஞ்செய்திகளை எழுத முடியும். அப்படிப்பட்ட மகான் எங்கே இருக்கிறாரோ தெரியவில்லையே. இப்படியாக அறிஞர்கள் சொல்லிகிட்ருக்குறாங்க. அரசருக்கோ நான் எப்படி அந்த மகானை கண்டுபிடிப்பது அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்ருக்கிறாரு. அவையில் உள்ளவங்களும் ரொம்ப யோசிச்சிட்ருக்குறாங்க. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அரண்மனையில் வேலை செய்கிற ஒரு வயசான முதியவர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. அப்போ அரசர் அவரை பார்த்து, ஓ, நீங்கள் தான் அந்த மகானா? கையில் ஏதோ ஒரு சீட்டெல்லாம் வச்சுருக்கிறீங்களே, சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ராஜா, நான் அறிஞனும் இல்லை மகானும் இல்லை. இங்கே அரண்மனையில் ரொம்ப வருடமாக இங்கே வேலை செய்யும் முதியவன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னு ராஜா ரொம்ப ஆணவமாக கேட்குறாரு. அப்போது அந்த முதியவர் சொல்கிறாரு, நான் உங்கள் அப்பா இருக்கும்போதே இங்கே வேலை செஞ்சிட்ருக்கவன். உங்கள் அப்பா பார்க்கறதுக்காக ஒரு மகான் ஒரு தடவை இங்கே வந்திருந்தார். அப்போது நான் செஞ்ச சேவைக்காக ஒரு குறுஞ்செய்தி எனக்காக கொடுத்தாரு. இந்த குறுஞ்செய்தி என்னன்னு எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரிய வேணாம், இதை வேணால் உங்கள் மோதிரத்துக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, மகான் கொடுத்ததா, சரின்னு சொல்லி அவரும் எதையும் படிக்காமல் சரின்னு சொல்லி ஒரு மோதிரத்தை செஞ்சு அந்த வைரத்துக்குள்ளே அந்த குறுஞ்செய்தியை வச்சுக்கிறாரு. கொஞ்ச நாள் கழித்து ராஜா எதிர்பார்த்த அந்த சிக்கலான ஒரு ஆபத்து வந்தது. அது என்னென்னா, பக்கத்து நாட்டு எதிரிங்க அவரை குதிரையில் துரத்திட்டு வராங்க. அவர் தனியாக வேற இருக்கிறாரு, துணைக்கு யாருமே இல்லை. கடைசியாக அந்த குதிரைங்க இவரை பின்தொடர்ந்து வரும்போது அவர் கடைசியாக ஒரு ம மலையோட உச்சியில் போய் நிற்கிறாரு. என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த பக்கம் பள்ளம், போனால் கீழே விழுந்துருவாங்க. நல்லா ராஜா சிக்கிக்கிட்டாரு. அப்போ தான் அந்த மோதிரத்தில் உள்ள அந்த குறுஞ்செய்தி எடுத்து படிக்கிறாரு.
அதில் என்ன எழுதியிருந்ததுன்னா, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதை பார்த்தோன்னே அவர் ஆள் மனசில் ஒரு தைரியம் வந்துச்சு. சரின்னு பார்த்தா எதிரி படையும் வழி மாறி வேறு பக்கம் போயிட்டாங்க. ராஜா தப்பிச்சிட்டாரு. திரும்ப ராஜா நாட்டுக்குள்ளே போய் தன்னோட படைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு போய் சண்டை போட்டு ஜெயிச்சு நாட்டுக்குள்ளே ரொம்ப ஆரவாரத்தோடு வந்துட்டுருக்கிறாரு. ரொம்ப பெருமையாக அப்படியே ரொம்ப கர்வமாக அப்படியே பார்த்துட்டே வந்துட்டுருக்கிறாரு. கூடவே அந்த அரண்மனையில் வேலை செய்கிறாரு இல்லையா, அந்த முதியவரும் கூடவே வந்துட்டுருக்கிறாரு. அப்புறம் அந்த ராஜா பார்த்துட்டு ஆணவமாக, பார்த்தீங்களா நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த முதியவர் ரொம்ப நிதானமாக, மறுபடியும் அந்த மோதிரத்தில் இருக்கிற அந்த பெ குறுஞ்செய்தியை எடுத்து நீங்கள் மறுபடியும் படித்து பாருங்கள் ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவும் மறுபடியும் அந்த மோதிரத்தில் இருந்த குறுஞ்செய்தியை படித்து பார்த்தாரு. இதுவும் கடந்து போகும்னு சுற்றி முற்றி பார்த்தா அங்கே ஆரவாரம், அந்த மக்கள் ஆடிட்டுருக்கிறது, கொண்டாட்டம், இதுவும் கடந்து போகுங்கிறது அவருக்கு இப்போ தான் புரியுது. கெட்டது மட்டும் இல்லை, நல்லது எல்லாமே கடந்து போயிட்டே தான் இருக்குமே தவிர நமக்காக நிற்காது. இதை புரிஞ்சுக்கிட்ட ராஜாவுக்கு அவருடைய முகத்தில் இருந்த சிரிப்பும் ஆணவமும் மறைஞ்சு போயிடுச்சு. ரொம்ப அமைதியாக நின்றுட்டுருக்காரு. இப்போ ஒரு புது மனிதனாகவும் மாறிட்டாரு நம்ம ராஜா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.